வாக்குரிமை பாதுகாப்பு கூட்டியக்கம் சார்பில் 20ஆம் தேதி மாலை 6 மணி அளவில் தேனி மற்றும் ஆண்டிப்பட்டி உள்ளிட்ட இரண்டு இடங்களில் SIR எதிர்ப்பு பரப்புரை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேனி மாவட்ட வாக்குரிமை பாதுகாப்பு கூட்டியக்கம் சார்பில் SIR எதிர்ப்பு பரப்புரை ஆர்ப்பாட்டம் தேனி மதுரை சாலை பங்களாமேடு திடல் மற்றும் ஆண்டிப்பட்டி உள்ளிட்ட இரண்டு இடங்களில் நடைபெற்றது. அதன் அடிப்படையில் இந்த ஆர்ப்பாட்டத்தில் இந்திய தேர்தல் ஆணையம் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தத்தை கைவிட வேண்டும் என்றும், நடப்பு வாக்காளர் பட்டியல் அடிப்படையிலேயே வருகின்ற தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலை நடத்திட வேண்டும் என்றும், இந்திய அளவிலான தேர்தல் ஆணையத்தை கலைத்திடவும், மாநில அளவிலான தேர்தல் ஆணையங்களே மத்திய மாநில தேர்தல்களை நடத்த வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் வாக்குரிமை பாதுகாப்பு கூட்டியக்கத்தின் சார்பில் தமிழ் தேச மார்க்சிய கழகம், திராவிடர் புரட்சிக் கழகம், ஆதித்தமிழர் பேரவை, மக்கள் விடுதலை கட்சி, வெல்ஃபேர் கட்சி, மார்க்சிஸ்ட் லெனின் இந்திய மார்க்சிஸ்ட் கட்சியின் விடுதலை, இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி, பகுஜன் சமாஜ் கட்சி, புரட்சி தமிழர் கட்சி உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் தலித்ராயன், நீலக்கனலன், சுருளி, பாண்டிக்குமார், சகுபர் அலி, அருந்தமிழரசு, செல்லன், ராஜேஷ், சவுந்தரபாண்டியன், மதியவன் இரும்பறை உள்ளிட்டோர் கோரிக்கைகளை விளக்கி ஆர்ப்பாட்ட உரை நிகழ்த்தினர். மேலும் இதுகுறித்து பெரியகுளம், போடி, உத்தமபாளையம் உள்ளிட்ட இடங்களிலும் SIR எதிர்ப்பு பரப்புரை ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற உள்ளது என தெரிவித்தனர்.